காலனாகிய யமன் சித்ராகுப்தனை விடுத்து இந்த மனிதருக்கு ஆயுள் காலம் கழிந்து விட்டது என்று ஓடி வந்து யமன் பாசக்கயிறை போட்டு பிடிப்பானா.
ஆஹா. ஆ என்று ஆமா,
அப்போ ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மனுஷனுக்கு கழியுது.
கழிஞ்சினே இருக்குது. ஆ
அட கழியுதடா நலங்கு கணக்கு பாக்குறானங்கு காலன் வந்தாலே இங்கு நமக்கு சாட்டம்
இருக்கும் ஒருவனுக்கும் ஆ
வரை நெஞ்சே ஒருவனுக்கும் தீங்கினை செய்யாது. அவன் அப்படியே மூச்சு, இந்த மூச்சு இருக்கிற வரைக்கும் தான், ரத்த ஓட்டம் இருக்கிற வரைக்கும் தான், முட்டிக்கால ரத்தம் இருக்கிற வரைக்கும் தான் அவனை அடிக்கிறேன் இவனை வெடிக்கிறேன் அவனை வெட்டுறான்னு பார்ப்பான்.
எல்லாம் பண்ணுவான். ஆ
அந்த மூச்சு விட்டு மூச்சு விட்டா ஊச்சி ஊச்சி கம்மந்தட்டு ஊட்ட பிரிச்சு கட்டு காசிக்கு ரெண்டு தட்டு கரணு கழங்கடா தோலை உரியடா தொண்டையில வைடா.
ஆமா, ஆட்டம் போச்சு. ஆ ஆஹா
இது இது இருக்க இந்த உடல்.
ஆமாம்.
இப்போ இதை சொல்லி வேணுமானா நம்ம எடுத்து போய் இந்த பிரேயத்தை எடுத்து போய் 6 அடியில் குழியில் போட்டாலும் அந்த காயத்தோட உயிர் போகும்.
ஆ ம் ஆ கிடையாது கிடையாது, அதே போயிட்டே இருக்கும்.
காத்து காத்தோட இந்த காயந்தீரு மண்ணோடு காற்று தேரும் விண்ணோடு கடவழிக்கு உன்னோடு நமக்கு துணையாரு.
ஓ ஏங்க
ஏன் சொல்றேன், இப்போ சாவுமா அப்புறம் சாவுமா, உள்ள போற மூச்சு வெளில விடுற மூச்சு, தூங்கி ஏந்தாதான் நம்ம உயிரா இருக்குமா இல்லையான்னு தெரியும்.
ஆமா, உள்ளே நல் போச்சு, வெளியே நல் போச்சு. ஆ ஆஹா இருந்தாலும் எப்படி இருந்தாலும்
அது மாதிரி நம்ம எப்படிதான் இருந்தாலும் என்னது இது பொய்நாடு, இருப்பது பொய்நாடு, இறப்பது மெய்நாடு. இப்போ நம்ம எல்லாம் பீக்குழியில் இருக்கோம், செத்துட்டவங்களாம் பூக்குழியில் இருக்காங்க.
உண்மைதாங்க. ஆ பூக்குழியில் இருக்காங்க, பேசாம செத்துடலாம்.
இது அட ஒழிந்ததாடா பொய்நாடு, உழைத்ததெல்லாம் வீண்பாடு, ஊமை கனவிலும் வெக்கக்கேடு, இந்த கட்ட உதவாது.
ஆ
தாய் எவ்வளவுதான் சம்பாரிச்சு வச்சிருந்தாலும் என்னது
ஆமா, எவ்வளோ சொத்து சுகம்.
பொன் பொருள் பூஷணம் வச்சிருந்தாலும் ஒருத்தவங்கிட்ட இருந்து எல்லாத்தையும் அடிச்சு பிடிக்கலாம்.
ஆ ஆமா, என்னதுண்ணா?
ஆனா ஒன்றை மட்டும் பிடுங்க முடியாது. அவன் கற்ற கல்வியை எவ்வளோதான் அடித்தாலும் அவன்கிட்ட இருந்து உங்ககிட்ட இருக்கிற பாடத்தை என்கிட்ட ஏற்ற முடியுமா?
ம் ஆ ஏற்ற முடியாதுங்க.
ஏற்ற முடியாது. படித்த கல்வியை மட்டும் ஒருத்தவன் கற்ற கல்வியை மற்றொருவனால் ஈர்க்க முடியாது.
ஆ ம் இருக்க ஆ யாருக்கும் தெரியாது.
அது மாதிரி என்னது எந்த நேரத்தில் சாவு வரும்னு இந்த நாளைக்கு வரலாம், நாளைக்கு.